எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அந்த ரெஸ்டாரண்ட்ல. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டின்னர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூர்யா போறாரு. போயிட்டு கையில இருக்க அந்த கரையெல்லாம் துடைக்கிறாரு. தொடங்க தொடங்க நீங்க எவ்வளோ நேரம் துடைச்சாலும் கண்டிப்பா அந்த கரை போகவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வராரு. வந்தோடனே ஓகே அப்பா கடவுளே, அப் அம்மா கிட்ட மட்டும் எதுவுமே மாட்டவே கூடாது, மாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ள அனௌன்ஸ் பண்றாங்க, இங்க பாருங்க, இந்த டின்னருக்கு முக்கியமான காரணமே அரேஞ்ச் பண்ணதே இந்த மகாக்காக தான் அப்படின்னு சொல்றாரு. மேனேஜர் அதை கேட்டோடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஐயோ இதெல்லாம் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்குள்ள கரெக்டா விஜய் வராரு. வாப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் எல்லார்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. நீ எப்படி விஜய் இங்க அனாமிகாவை கூட்டிட்டு வந்தியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணது அண்ணன் தான், எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் சாதாரணமாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. நல்லா மாட்டி விட்டுட்டாடா டேய், என்ன ஏன்டா மாட்டி விட்ட? அதெல்லாம் கேட்கும் போது பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க ராஜலக்ஷ்மி. சரி வாங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு கேக் கொண்டு வராங்க. வந்து வெட்டுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மகா ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க. போமா போய் கேக் வெட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா கோவம் வருது. சூர்யா மகா ரெண்டு பேருமே கேக்கெல்லாம் வெட்டி ஊட்டிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது அப்படியே இன்னும் கோவம் அதிகமா வருது கௌதம்க்கு. இது நமக்காக இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில அவங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை எதுவுமே கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காரு மனசுக்குள்ள. அதுக்குள்ள சாப்பிட்டுட்டே இருக்காங்க. வாமிட் வருது. அப்படியே ஓடுறாங்க ஐஸ்வர்யா. ஐயோ என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே கௌதம் ஓடுறாரு. ஏ என்னாச்சு, உனக்கு ஏதாவது பண்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? சாதாரண ஒரு வாமிட்டு தானே எடுத்தேன், நீங்க எதுக்கு பின்னாடியே வரீங்க? அதுவும் ஏதாவது ஆச்சான்னு கேட்குறீங்க, ஏன் எனக்கு ஏதாவது ஆகணும்னு நினைக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாமிட் பண்ணியே என்ன ஆச்சோ ஏதாச்சோ அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு கௌதம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போனோடனே அங்கே எல்லாருமே சேர்ந்து பாட்டெல்லாம் போடுறாங்க. சரி போயிட்டு பேர் பேராக போய் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. என்ன நீங்கள் போக மாட்டீங்க, இப்போ நாங்கள் போய் எப்படி டான்ஸ் ஆடுறோன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வராங்க. சூப்பராக அப்படியே பாட்டு பாடி அழகாக டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. வயசானவங்க நாங்களே போய் டான்ஸ் ஆடுறோம், நீங்கெல்லாம் சின்ன பசங்க, நீங்கள் போய் டான்ஸ் ஆடுங்க போங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சூர்யா மகா ரெண்டு பேருமே போகிறாங்க. அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. அப்படியே த தோல்லே சாஞ்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கோடீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ராஜலட்சுமிக்கு கோவமாக வருது. இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ராஜலட்சுமி இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தேன்னா திடீர்னு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு இந்த லைட்டு இதெல்லாம் பிடிக்கல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் யோசிக்காத. ஏன்னா இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு டின்னருக்கு, ரொம்ப சந்தோஷமான மூடோட நம்ம சாப்பிடணும், அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்படியே ராஜலட்சுமி சரி சரி நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தடுத்து எல்லா ஜோடியும் வராங்க. வந்துட்டு பேர் பேராக டான்ஸ்லாம் ஆடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அந்த பொக்கே பூ எல்லாமே கொடுக்குறாங்க மகாக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது அப்படியே ஐஸ்வர்யாவுக்கு. எல்லாமே அவளுக்கு தான் பண்ணுறாங்க, நமக்கு யாருமே கண்டுக்கவே இல்லை, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சித்ராதேவி யோசிக்கிறாங்க, எப்படியாவது அவளுக்கு மருந்து கொடுத்துட்டோம், எதுவுமே ஆகாமல் இருக்காளே, நல்லா தான் இருக்கா அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஆமாம் எதுவுமே ஆகவே இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. ஆனால் ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே மகாவை பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என் பொண்ணு நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசி.